நண்பர்களுக்கு வணக்கம். Chennai Madambakkam உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே BEES Model நம்ம பண்ணுற இந்த ப்ராஜெக்ட் சைட்டில் வந்து ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் காலம்ஸ் ரைஸ் பண்ண வீடியோ பார்த்துருப்போம். இங்கே ஆக்சுவலாக கிரவுண்ட் ஃப்ளோரில் ரூஃப்லாம் வந்து இந்த சென்ட்ரிங் ஒர்க்கை வந்து டிஷட்டர் பண்ணிவிட்டு இது எப்படி வந்திருக்கு, ப்ளஸ் ஃபர்தர் ஆக்டிவிட்டீஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு ப்ராஜெக்ட் சைட்டுக்கும் வந்து அது அமைஞ்சிருக்கிற இடத்த பொறுத்து எக்ஸிக்யூஷன் ஆங்கிளில் மற்ற விஷயங்களில் ஒரு தனியான அட்வான்டேஜ் இருக்கும். இப்போ இந்த சைட்டை பார்த்துட்டோம் அப்படின்னா இங்கே நம்ம இந்த பேஸ்மெண்ட் ஹைட்டை எலிவேட் பண்ணியிருக்கோம். பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் இந்த பேஸ்மெண்ட்டுக்காக இந்த பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தோம் அப்படின்னா காலம்ஸ் இருக்கிற லைனுக்காக நம்ம இந்த லெவலில் கொண்டு போனோம்னா அங்கே ஸ்லோப்பு பத்தாது, வண்டி ஏற்றுறது பத்தாது. ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கோம், நம்ம அந்த பீம் டை பீம் வந்து நம்ம தள்ளி அடுத்த செட் ஆஃப் காலம் இருக்க இடத்துல க்ளோஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஸ்லோப்பு பிளான் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு சஃபிஷியண்ட்டாக வந்து வண்டி உள்ளே ஏற்றுறது வசதியாக இருக்கும். சில நண்பர்கள் வந்து இந்த பேஸ்மெண்ட் லெவலை வந்து முழுமையாக பார்க்கிங் ஏரியாவுக்கும் ஃப்ரண்ட்டில் கொண்டு போயிட்டா அந்த இடத்துல வந்து ஸ்லோப்புக்கு இடம் பத்தாது, ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும், வண்டி ஏறாது. ஸோ இது சின்ன விஷயம். இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து இங்கே வந்து நம்ம இந்த லெவலில் பார்த்தோம்னா கம்பி கட்டி காங்கிரீட் போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே தான் நம்ம என்டையர் ஸ்லாப் ஏரியாவுக்கும் இங்கே பண்ணியிருக்கோம். இது வந்து பார்க்கிங் ஸ்பேஸு ஒரு ஹாஃபு, இடது பக்கம் ஹாஃப் வந்து நமக்கு இது ஒரு ஒர்க்கிங் ஏரியா. இது வந்து ஒரு ரூம்ஸ்லாம் இங்கே வர மாதிரி இருக்குது. ஸோ இங்கே வந்து நமக்கு இந்த லெவல் டிஃப்ரென்ஸ் ஒரு 6 இன்ச்சஸ் லெவல் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த பார்க்கிங் ஏரியா கொஞ்சம் டவுன் ஆகும், மற்ற இடம் கொஞ்சம் உயரமாகவும் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃப்ளோரில் வந்து நமக்கு ஸ்டேர்கேஸ் சுற்றி வர மாதிரி இங்கே நடுவில் லிஃப்ட்டு ப்ரொவிஷன் இருக்குது. ஸ்டேர்கேஸும் வந்து இந்த வீடோடைய ப்ரொஃபைலில் வந்து கேப் கொடுத்து பண்ணியிருக்கோம் for some vastu reasons. So இந்த மாதிரி சென்டிமெண்டல் ஃபேக்டர்ஸ், இமோஷனல் கனெக்டட் விஷயங்களை நம்ம இங்கே கொண்டு வரதும் முக்கியம். நீங்கள் நம்ம ரூஃப் காங்க்ரீட் வந்து ரெடி மிக்ஸ்டு காங்க்ரீட் பயன்படுத்தினோம். நம்ம இங்கேயே வந்து மிக்சர் மிஷின் பயன்படுத்தி மேலே ரைஸ் பண்ணி போடாமல் ரெடி மிக்ஸ்டாக நம்ம காங்க்ரீட்டை வாங்கி பண்ணோம். அதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அந்த அக்ரிகேட்ஸ் வந்து மிக்ஸ்டாக பயன்படுத்துவாங்க, சின்ன சைஸு பெரிய சைஸு எல்லாம் பயன்படுத்துவாங்க. நம்ம சைட்டில் பண்ணினோம் அப்படின்னா வெறும் 20 mm ஜல்லி மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இவங்க அக்ரிகேட்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ் இருக்கனால நல்ல பேக்காக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த சர்ஃபேஸ் பார்த்தாலே தெரியும், நல்லா ஸ்மூத்தாக நமக்கு கிடச்சிருக்கு. இங்கே அடிஷ்னலி வந்து இந்த க்ரீன் கலரில் தெரியுறதா ஒரு ஷீட்டை வந்து நம்ம விரிச்சு பண்ணினோம். அதனால வந்து அந்த சிமெண்ட் பால்லாம் வந்து இந்த கேப், ஐ மீன் இந்த ஷீட்டோட கேப்பில் எதுவும் வெளியில் வழியாமல் இருக்கிறதுக்காகவும் அது பயனுள்ளதாக இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் மடங்குறதுனால மேலே சர்ஃபேஸில் வந்து கரெக்டாக இந்த மாதிரி சின்ன சின்ன லைன்ஸ் உங்களுக்கு I think you can see ஐயா, இந்த லைன்ஸ்லாம் வந்துட்டு அந்த ஷீட் வந்து மடங்குறது அதனால் உருவாகுது. பட் அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஷீட்ஸ் எதுவும் உள்ளே மாட்டிக்கிச்சுனாலும் இதை பிளாஸ்டரிங் பண்ணுற டைமில் இதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு தான் பண்ணணும். நாமெல்லாம் எல்லோரும் பண்ணுவாங்க, பட் அடிப்படையாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த பாயிண்ட் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். தென் வந்து இது வந்து நல்ல ஹைட் எலிவேஷன் ஒரு 11 ஃபீட் கிட்ட போயிருக்கும். So you can see the feel the height. Then அடுத்த ஃப்ளோரில் வரக்கூடிய அந்த ரெஸ்ட் ரூம்க்காக இந்த இடத்த வந்து நம்ம இறக்கி போட்டிருக்கோம். இந்த சங்கன் ஸ்லாப் நீங்கள் இங்கே பார்க்கலாம், இந்த இது இறக்கி போட்டிருக்கோம். ப்ளஸ் அதே மாதிரி இந்த இடத்துலையும் இந்த லெவல் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே நம்ம பிரிக் ஒர்க் பண்ணாமல் நேரடியாக காலம்ஸ் ரைஸ் பண்ணி ரூஃப் கேஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்டில் அடுத்த ஃப்ளோர்லேயும் அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இங்கே உங்களுக்கு பிரிக் ஒர்க் இல்லாமல் இருக்கிறது ஒரு மாதிரி தெரியலாம், டிஃப்ரெண்ட்டாக தெரியலாம். ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இந்த எல்லாம் ரிமூவ் ஷட்டர்லாம் எடுத்துகிட்டு நடுவில் இருக்கிற முட்டெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஷீட்டெல்லாம் தனியாக அடுக்கி வச்சுருக்க பார்க்குறீங்க. இந்த கரெக்டாக பீம் பொசிஷன்ஸில் மட்டும் அந்த பீம் பாட்டம் ப்ளஸ் வந்து இந்த ஜாக்கி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது எதுக்காக இதை எடுக்காமல் வச்சுருக்காங்க அப்படின்னா, ஸோ ஆல்மோஸ்ட் சிமிலராக நமக்கு பீம் ப்ரொஃபைல்ஸ் மேலே வரும். ஸோ இதை எடுத்தோம்னா அப்படியே அப்படியே அடுத்தடுத்த லெவலில் நம்ம கொண்டு போயிட்டு வைக்க முடியும். இந்த பலகை, இந்த பாட்டமில் இருக்கிற பலகை வந்து மாறி மாறி இருக்கும்போது அது எதுவும் மிஸ் ஆகாமல் இருந்தால் இந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ளதை அப்படியே மேலே கொண்டு போகிறது ஈஸியாக இருக்கும். சப்போஸ் இந்த பலகை மிஸ் ஆயிடுச்சுன்னா வேறு பலகை எடுத்து எடுத்து இந்த அளவுக்காக கட் பண்ணி போடுறது வந்து வேஸ்ட் ஆகலாம். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு பெரும்பாலும் இந்த பலகை அப்படியே மேலே பயன்படுத்துறது நல்லது. இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் மெயினான வீடு போர்ஷன் வருது. அங்கே வந்து சீலிங் ஹைட் வந்து இன்னும் கூடுதலாக போகிறோம். இந்த சீலிங் ஹைட் கூடுதலாக போனோம் அப்படின்னா நமக்கு வந்து படி வந்து அளவு வந்து மாறுபடும், நம்பர் ஆஃப் ஸ்டெப்ஸ் வந்து கூட வரும். இப்போ படி எங்கே ஆரம்பிக்கிறோம், எங்கே முடிக்கிறோம், எப்படி வந்து அந்த நம்பர் ஆஃப் ஸ்டெப்ஸை வந்து அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம பிளானில் தெளிவாக இருக்கிறது முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் படி இங்கே ஆரம்பிக்குது, அப்படியே மேலே ரைஸ் ஆகுது. இப்போ மேலே அடிஷ்னலாக நமக்கு வந்து ஒரு 4 படி வருது, 5 படி வருது, உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி வருதுன்னா அந்த படியை எங்கே நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறீங்க? தள்ளி இங்கே ஆரம்பிக்கிறீங்களா, இல்லை இந்த மிட் லேண்டிங்கில் கிராஸ் பண்ணி ஒரு புது படியை இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்களா மல்டிபிள் லொக்கேஷன்ஸில்? இது கன்வீனியன்ஸை வந்து ஒரு பிளானில் நீங்கள் ரெடி பண்ணுறதை தாண்டி இந்த ஹவுஸ் ஓனர்கிட்டையும் இந்த விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணி அது எப்படி எப்படி வரப்போகுதுங்கிறதையும் அவங்களுடைய ஒப்புதல் வாங்கிக்கிட்டு பண்ணுறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த படியை வந்து நெக்ஸ்ட் லெவலில் இங்கேருந்து தள்ளி சம்வேர் இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ நமக்கு வந்து அந்த லேண்டிங், மிட் லேண்டிங் பொறுத்த வரைக்கும் முழுமையாக கிடைக்கும். ஸோ அதுலேயே வந்து பிரித்து இன்னொரு ஸ்டெப்ஸ்லாம் கொடுக்கும்போது அந்த இடம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அடுத்த கட்டம் ஏறுறதுக்கு வந்து அது ஒரு தடையாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மிட் லேண்டிங்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் முழுமையான அந்த ஏரியா கிடைக்கிற மாதிரி வச்சுக்கிறது நல்லது. கீழே சொன்ன பாயிண்ட்டு. ஸோ படி இங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இங்கே நம்ம வந்து வேர்ட்டிக்கலாக காங்கிரீட் போட்டு இந்த ஸ்லோப்புக்காக நம்ம இந்த ஃபஸ்ட்டு வெய் ஸ்லாப்பு பிளான் பண்ணுறோம். உள்ள காலம்ஸ் வந்து பீம் உடைய டெப்த்துக்கு தகுந்த மாதிரி இறக்கி இந்த காலம்ஸ் நம்ம இங்கே கேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ க்யூரிங் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி சாக்கு கட்டி அப்பப்போ அதை ஈரத்தோடு வச்சிட்ருக்கிறது முக்கியம். இந்த ஜூன் மந்தோடைய டார்கெட் சேவியர் அண்ணா இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது இன்றைக்கி we are on 8th June. So இந்த மந்தில் நம்மளுடைய பிளான் வந்து இந்த ஃபுல்லாக இந்த சென்டரிங் ஆக்டிவிட்டி பண்ணி ரூஃப் கேஸ்ட் பண்ணுறது இந்த மந்தோட டார்கெட். ப்ளஸ் வந்து இந்த படிக்கட்டும் சைமல்டேனியஸாக மேலே மூவ் ஆகும். ஸோ இந்த படியெலாம் இந்த ரூஃப்க்கு தேவையான மெட்டீரியல்லாம் மேலே வந்தோன்னா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ரூஃப் கேஸ்ட் பண்ணுற டைமில் வந்து will be starting ground ஃப்ளோரில் வரக்கூடிய பிரிக் ஒர்க். இந்த ப்ராஜெக்ட் வந்து BEES மாடலில் பண்ணுறோம். அதாவது டோட்டல் கான்ட்ராக்டில் இருக்க மாதிரியே நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் டெலிவரிஸ் இருக்கும். பேமெண்ட்டை மட்டும் டைரெக்டாக வந்து மெட்டீரியல் அண்ட் லேபருக்கு கிளைண்ட்டே ஃபெசிலிட்டேட் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணுறோம். ஸோ உங்கள் வீடு இந்த மாதிரியான முறைகளில் கம்ஃபர்டபுளாக சுதந்திரமாக கட்டணும் அப்படின்னா you can reach us, will help you. இந்த ஒரு ஃப்ளோரில் ரூஃப் மேலே மெட்டீரியல்ஸ் ஸ்டாக் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே இப்படி ஸ்டாக் பண்ணுறது பெட்டர். ஒரே இடத்துல குமிச்சு வைக்காமல் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறது முக்கியம். ஒரு சிம்பிளான விஷயம், நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒர்க் பண்ண போனப்போ ஒரு இடத்துல குவியலாக செங்கல் அடுக்கி வச்சுட்டேன். எங்கள் இன்ஜினியர் பாலு சாட்டை திட்டு வாங்கினது இன்னும் ஞாபகம் இருக்குது. ஸோ இதை வந்து பொருட்களை இந்த மாதிரி பிரித்து வச்சு நம்ம பயன்படுத்துறது அவசியம். ஸோ இந்த மந்த் எண்டில் நமக்கு இந்த ரூஃப் கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து அடுத்த கட்டத்தில் மூவ் ஆகிடும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட் அடுத்த மந்த் எண்டில் வந்து will be completing further roof. So complete ஆகிடும். இன்டர்னலாக இருக்கக்கூடிய ஃபினிஷிங் ஆக்டிவிட்டீஸ் இனிஷியேட் ஆகி வந்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஆரம்பிச்சுட்டு உங்கள் பில்டிங் வந்து இந்த மாதிரியான ரூஃப் ஸ்டேஜில் இருக்குது, அடுத்தடுத்த கட்டத்தில் மூவ் ஆகுதுன்னா நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சேலஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். Will discuss about it. உங்கள் வீடு நீங்கள் நினச்சபடி ரொம்ப சிறப்பாக வர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.